தாசில்தார் மற்றும் காவல்துறை அதிகாரிகளை சிறைபிடித்த புதிய தமிழகம் கட்சியினர் தொடர் பதற்றத்தில் தட்டப்பாறை கிராமம். இந்தியாவின் பதினெட்டாவது நாடாளுமன்ற தேர்தல் தமிழகத்தில் தற்போது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்ற நிலையில் தென்காசி நாடாளுமன்ற தொகுதியில் ஆலங்குளம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட தட்டப்பாறை கிராமத்தில் எண்பதற்கு மேற்பட்டவரின் பெயர் வாக்காளர் பட்டியலில் இல்லாததால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. எண்பது பேர் வாக்கு செலுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறி தாசில்தார் மற்றும் காவல்துறை அதிகாரிகளை புதிய தமிழகம் கட்சியினர் சிறைபிடித்துள்ளனர். இதனால் அங்கு பெரும் பதற்றம் ஏற்பட்டுள்ளது.
இல்ல அவங்களதும் இருக்கா? நம்ம சைடு மிஸ் ஆயிருக்கா?
அஞ்சு ஓட்டு அஞ்சு ஓட்டு
எல்லாருக்கும் இருக்கு. அதை இன்னைக்கு வந்து நம்ம ஒண்ணும் பண்ண முடியாதுல்ல.
சார், அதை வந்து நீங்க இது பண்ணாங்க, இன்னைக்கு பண்ண முடியாது. அது வந்து தேர்தல்
ஓட்ட நிப்பாட்டுங்க,
நம்மளே அப்படி சொன்னா
ஓட்ட வா போராட வேண்டாம், நிப்பாட்டுங்க.
ஏ ஒரு நிமிஷம்.
நீங்க அந்த வார்த்தையை சொல்லுங்க. இல்ல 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 நான் சொல்றேன் தம்பி சொல்றேன், தம்பி ஒரு வார்த்தையை சொல்றேன் கேட்டு, அண்ணா தம்பி ஒரு வார்த்தை சொல்றேன் கேட்டுக்கிடுங்க.
இல்ல, ஆ பழைய லிஸ்ட்ல இருந்த ஓட்டு ரொம்ப கம்மியா இருக்கு.
நீங்க அந்த வார்த்தையை சொல்லக்கூடாது. ஒரு ஓட்டு ரெண்டு ஓட்டுனா ஐம்பத்தி அஞ்சு ஓட்டு ஒரு வீதியில இல்லைன்னா, ஐம்பத்தி அஞ்சு ஓட்டு ஒரு வீதியில இல்லைன்னா இது நீங்க நினைக்கிற மாதிரி சாதாரண விஷயம் கிடையாது.
ம். அதான் நம்ம அதிகாரிகிட்ட தான் சொல்லணும்.
மொத்த ஓட்டே ஐநூறு சில்லற தானே. அதில் ஐம்பது ஓட்டு இல்லைன்னா இப்போ எத்தனை போல் ஆகும்?
ஐம்பத்தஞ்சு ஓட்டு போட்டா தான் தேர்தல் நடக்கணும். ஐம்பத்தஞ்சு ஓட்டு போட்டு அல்லது தேர்தல் விதியை மாற்றி வைக்கிற மாதிரி இருந்தா தான் அந்த வண்டியை விட முடியும். நீங்க அப்படிதான் செஞ்சு ஃபார் your kindly attention.
பாப்போம்னா இது என்ன இது?
எந்த அதிகாரியும் இந்த தடவை வாய்ப்பு இல்லைங்கன்னு மட்டும் பேசாதீங்க, அது அஃபென்ஸ். பாருங்க, இந்தியன் ஆக்டுக்கு அஃபென்ஸ் அது. இந்த முறை ஓட்டு போடலன்னா என்னம்மா அடுத்த முறை போட்டுக்கலாம்னு சொல்லக்கூடாது. நீங்க சொல்லக்கூடாது. அது ஆஃபீஸர், கவர்மெண்ட் எம்ப்ளாயி, நீங்க சொல்லக்கூடாது. நாங்க சொல்லலாம். ஊருக்காரங்க விடுமா அடுத்த முறை போட்டுக்கலாம் இப்ப என்னம்மா அப்படின்னு சொல்லலாம். நீங்க சொல்லக்கூடாது. தயவு செஞ்சு எங்கேயுமே சொல்லாதீங்க. சார்ட் அவுட் பண்றது நூறு பர்சன்ட் முடியும் சார். அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. எல்லா ஊர்லயுமே ஆக்சுவலா இப்ப நீங்க நாங்க ஏன் இதை இவ்வளவு அக்ரெசிவா அவரோட கையோட கூப்பிட்டு நீங்க இது பண்றதுன்னா, ஒரு ஊர் பிரச்சனை இல்லை. இவர் ஓகேன்னு ஒரு நடைமுறை சொல்லிட்டாருன்னா இது எல்லா ஊருக்கும் அப்ளை. இவர் சார் என்ன சொல்றாரோ இப்படி பண்ணலாங்க அல்லது இன்னைக்கு பண்ணிக்கலாங்கன்னா எல்லா ஊருக்கும் இது அப்ளிகேபிள், அவ்வளவுதானே. ஒரு அதிகாரி சொல்றது அந்த ஊருக்கு
எலெக்ஷன் நாம்ஸ் என்னபடி அப்படி நம்ம சொல்ல முடியும், நம்ம தனியாக சொல்ல முடியாது. எலெக்ஷன் நாம்ஸில் போட்டு
அவங்க எங்க ஆப்கானிஸ்தான் பங்களாதேஷ் அனுப்பிடலாமா அவங்கள? என்ன சார் பதில் இது? சார் மீண்டும் மீண்டும் இப்படி பதில் பேசி பழகாதீங்க சார். என்ன சார் இது? இருந்தா போடலாம், இல்லாட்டி போட முடியாதுன்னா சார் என்ன அர்த்தம்? நம்ம தான் சார் அவங்களுக்கு அரேஞ்ச் பண்ணணும் sir. You are the responsible person.
ஏற்பாடு பண்ணி கொடுங்க. உங்களை நம்புறோம், எங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுங்க.
ஹலோ, வந்து நம்ம இருக்கே போட முடியாது. நீங்கள் செக் பண்ணி நான் சொன்னாலும் போட முடியாது.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கம்ப்யூட்டர் வந்துச்சு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கம்ப்யூட்டர் வந்துச்சு, ரெண்டாயிரத்தி பதிமூணுல பத்துல எட்டுல ஏழுல சார் கம்ப்யூட்டருங்கிறது நமக்காக நம்ம ஏற்படுத்தி கொடுத்த சிஸ்டம் சார்.
அது ஒவ்வொன்றும் நம்ம மாறிக்கிட்டே இருக்கு. நம்ம மாறிட்டே இருந்தா மாற்றி போடலாம்ல.
ஓட்டுங்கிறது sir it's a fundamental rights. அவர்களுடைய அடிப்படை உரிமைக்கு உத்தரவாதம் கொடுங்க. அவங்க ஓட்டு போடணும், நீங்க செக் பண்ணுங்க.
நடவடிக்கை எடுக்காங்களா? மைக்க நடவடிக்கை. நான் இருக்கேன், என் பிள்ளைக்கு ஓட்டு ஓட்டு என்னையும் காட்டி அவனுக்கு ஓட்டு இல்லை, எனக்கு ஓட்டு இல்லை.
நீங்க தாராசு பண்ணி ஒரு மைண்ட் பண்ண வேண்டாம்.